ஒருத்தவங்களுக்கு கோபம் வருதுன்னா நம்ம அடுத்த கோபத்தை தான் கொடுக்குறோம். நீ என்ன அப்படி சொல்கிற இப்படி சொல்கிறன்னு நம்ம கோபத்தையே பதிலாக கொடுக்குறோம். பட் நம்ம ஃபேமிலியில் என்ன நடக்குதுன்னா, ஒருத்தவங்க கத்துனா அடுத்தவங்க கத்துறது, அவன் என்ன அப்படி சொல்கிறது, ஒரு ஈகோ, இதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த கேள்வியை நீங்கள் உங்களுக்குள்ளே கேட்டுக்கணும். அப்போ தான் நீங்கள் பவர் பேங்காகவே மாற முடியும். அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் நிறைய டிஸ்கஸ் பண்ணிவிட்டு கடைசியாக நீங்கள் உங்கள் வீட்டோட பவர் பேங்காக இருக்க ஆசைப்பட்றீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தேன். உண்மையாலுமே ஆமாம் மேம், நான் எங்கள் வீட்டோட பவர் பேங்காக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். வீட்டில் என்ன சிக்கல்னாலும் அவங்களுக்கு யாருக்கெல்லாம் சார்ஜ் குறைஞ்சாலும் நான் போய் அவங்களுக்கு சார்ஜ் ஏற்றி விடணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற நபராக நீங்கள் இருந்தால் உங்களுக்கான பதிவு தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம வந்து ஒரு ஃபிசிக்கல் பாடி, நமக்குள்ள சில எமோஷன்ஸ், நமக்குள்ள சில ஃபீலிங்ஸ், இதெல்லாம் சேர்ந்தது தான் நம்ம. நம்ம தானே. நம்ம ஜஸ்ட் ஒரு ஃபிசிக்கல் பாடி மட்டும் கிடையாது, நமக்குள்ள உணர்வுகள் இருக்கும், எதிர்பார்ப்புகள் இருக்கும், நிறைய இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சிலதை எதிர்பார்ப்போம், நம்மக்கிட்டே சில விஷயங்களை நம்ம எதிர்பார்ப்போம், நம்மளே நிறைய நிறைய நேரங்களை நம்மளே ஏமாற்றிப்போம். சில விஷயங்கள் செய்யணும்னு நினைப்போம், செய்ய முடியாமல் போகும். நிறைய பேர் ஆசைப்பட்டு சில விஷயங்கள் கண்டிப்பாக இதை அச்சீவ் பண்ணால் தான் நான் வந்து ஹாப்பியாக இருப்பேன்னு நினைப்போம். ஆனால் நம்மளாலே சில நேரங்களில் செய்ய முடியாமல் போகும். காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும்னு நினைப்போம், எந்திரிக்க முடியாமல் போகும். ஸோ இவ்வளோ ஏமாற்றங்களை நம்மளே நமக்கு கொடுத்துக்கிறோம். அப்போ நம்ம கூட இருக்கிறவங்க எப்படி நம்மளை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும்? ஈவன் நம்ம குழந்தைங்களே எடுத்துக்கோங்களே, நம்மளோட பை ப்ராடக்ட் தான், அவங்க நம்மளை மாதிரி இருக்காங்களா, நம்ம சொல்கிறாங்க சொல்கிறத கேட்குறாங்களா, இதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். என்னோட பை ப்ராடக்டான என் குழந்தையே நான் நினச்ச மாதிரி இல்லை அப்படின்றப்ப வேற எங்கெங்கேருந்தோ வந்த மற்றவங்களோட பை ப்ராடக்ட் நம்ம எதிர்பார்த்த மாதிரி அப்படியே இருக்கணும்னு நம்புறதுல எந்த வகையில் நியாயம்? ஃபஸ்ட்டு இந்த கேள்வியை நீங்கள் உங்களுக்குள்ளே கேட்டுக்கணும். அப்போ தான் நீங்கள் பவர் பேங்காகவே மாற முடியும். சரி, இப்போ வீட்டில் ஒருத்தவங்களுக்கு டயபெட்டிக் பேஷண்ட், இப்போல்லாம் நிறைய பேத்துக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, அவங்களுக்கு வந்து டக்குன்னு சுகரோட லெவல் குறைஞ்சிருது அப்படின்னா நம்ம அவங்களுக்கு என்ன கொடுப்போம்? குளுக்கோஸ் வாட்டர் கொடுப்போம். சரியா? ஒருத்தங்களுக்கு வந்து ரொம்ப வந்து வலி வேதனை இருக்குது அப்படின்னா அந்த வலி வேதனைக்கான டேப்லெட்ஸ் கொடுப்போம், இல்லை வெந்நீர் வச்சு ஒத்தடம் கொடுப்போம், அவங்களுக்கு வந்து கால்லாம் அமுத்தி விடுவோம், அதெல்லாம் செய்வோம். ஸோ இதெல்லாம் ஃபிசிக்கல் ஃபேக்டர். ஸோ ஃபிசிக்கலாக ஒருத்தங்களுக்கு முடியாமல் போகுது, ஒரு டயரியா போகுது, அவங்களுக்கு வந்து ரொம்ப முடியாமல் தோண்டு படுத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தண்ணி கொடுக்கறது, கஞ்சி வச்சு கொடுக்கறது, இது எல்லாமே ஃபேமிலியில் எல்லாரும் எல்லாத்துக்காகவும் செய்கிறோம். இப்போ ஒரு சிக்கல்னு வந்துருச்சு, ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் வந்து அப்பாவையோ இல்லை குழந்தைங்களையோ அட்மிஷன் போடும்போது சொல்கிற வார்த்தை இதுதான், மேம் என் சொத்தை விற்றாவது நான் பணம் செலவு பண்ணுறேன், எப்படியாவது என் பிள்ளைய காப்பாற்றுங்க, என் ஹஸ்பண்டை காப்பாற்றுங்க. இந்த விஷயம் எல்லாரும் சொல்கிறது தான். ஸோ தனக்கிட்ட இருக்க எல்லாத்தையுமே விற்று அவங்கள காப்பாற்றணும்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம வந்து அவங்க மேலே அன்போ அன்பாக இருக்கும். பட் இமோஷ்னலாக ஒரு சில நேரங்களில் அவங்களுக்கு சில கஷ்டங்கள் வரும், நமக்கு சில கஷ்டங்கள் வரும். அப்போ அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம்? அப்போ தான் நம்ம பவர் பேங்காக இருக்கணும். ஒருத்தவங்களுக்கு ரொம்ப கோபம் வருது, எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்காங்க, கோவப்பட்டுட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்?
ஸோ டயரியா போச்சு, தண்ணி சத்து உடம்புலேருந்து போயிடுச்சு, அப்போ நம்ம அவங்களுக்கு தண்ணி கொடுக்குறோம், எலக்ட்ரோலைட்ஸ் கொடுக்குறோம். பட் அதே மாதிரி இமோஷ்னலாக ஒருத்தங்க அஃபெக்ட் ஆனால் நம்ம கரெக்டாக நடந்துக்கிறோமா? அதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்ம ஒருத்தவங்களுக்கு கோபம் வருதுன்னா நம்ம அடுத்த கோபத்தை தான் கொடுக்குறோம். நீ என்ன அப்படி சொல்கிற இப்படி சொல்கிற, நம்ம கோபத்தையே பதிலாக கொடுக்குறோம். அப்போ என்ன ஆகும்னா கோபத்துக்கு பதிலடி கோபம் அப்படின்னா கோபம் அப்படியே அதிகமாயிட்டு அதிகமாயிட்டு அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பிரேக்கே வந்துடுற அளவுக்கு போயிடுறாங்க. ஸோ இது நம்ம ஃபேமிலியில் நடக்கணுமா? எல்லாருமே ஒரு ஆணோ பெண்ணோ எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. நம்ம இன் என்டையர் லைஃப் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு இருபது வருஷம் அவங்க கூட ஒன்றா இருந்திருப்போம். அண்ணன் தம்பியாக இருந்திருக்கலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக ஒரு இருபது வருஷம் வாழ்ந்திருக்கலாம். அவங்க எவ்வளோ விஷயம் உங்களுக்கு நல்லது பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு நிமிஷம் நீங்கள் எதிர்பார்த்த ஒன்று நடக்கலை அப்படின்றப்ப அவங்கக்கிட்ட கோவப்படுறது, அவங்கக்கிட்ட வந்து சண்டை போடுறது அதெல்லாம் ஓகே. ஆனால் ஒரு நிமிஷம் நீங்கள் உட்காந்து யோசிச்சு பார்த்தா இந்த எந்த பிரச்சனையுமே அந்த குடும்பத்தில் நடக்காது. நான் என்னோட ரெஸ்ட் ஆஃப் the லைஃப்பை இப்படியே கோவிச்சுக்கிட்டு அவங்களோட கோவிச்சுக்கிட்டு நான் வாழ போறேன்னா, இல்லை அது ஒரு நிமிஷம் நடந்த விஷயம் அதை நான் மறந்துட்டு அவங்கள ஏற்றுக்கிட்டு சந்தோஷமா இருக்க போறேன்னா, இதுதான் நீங்க உங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. அதுக்கு நீங்க எப்படி இருக்கணும்னா பீஸ் ஆஃப் மைண்டோட இருக்கணும், ஹாப்பி பர்சனா இருக்கணும். அப்பதான் உங்க பவர் பேங்கை நீங்க சார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். உங்க பவர் பேங்க் சார்ஜில் இருந்தாதான் ஒருத்தர் கோவப்பட்டாலும் நீங்க அன்பை கொடுக்க முடியும். அன்பை கொடுக்கும்போது, அமைதியை கொடுக்கும்போது அந்த கோபம் தணிஞ்சிரும். பட் நம்ம ஃபேமிலியில என்ன நடக்குதுன்னா ஒருத்தவங்க கத்துனா அடுத்தவங்க கத்துறது, அவன் என்ன அப்படி சொல்றது, ஒரு ஈகோ, இதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கணும். ஸோ வீட்டில் ஒருத்தங்க இமோஷ்னலாக அஃபெக்ட் ஆனால் அவங்களுக்கு இமோஷ்னல் சப்போர்ட் கொடுக்கணும்னு நினைங்க. கோபத்துக்கு கோபம் பதில் கிடையாது, அன்பு தான் பதில், அமைதி தான் பதில். அதனால ஒருத்தங்க கத்துறாங்களா ஒருத்தங்க அமைதி ஆயிடுங்க. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு உட்காந்து பேசுங்க. நீ இப்படிலாம் ஃபீல் பண்ண, என்னால் புரிஞ்சுக்க முடியுது, என்னோட நிலைமை இப்படி, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுங்க. அதை எப்படி அந்த வார்த்தைகளை சொல்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதை என்ன மாதிரியான மனோபாவத்தில் நம்ம சொல்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். So ultimate goal happiness and peace தான். ஸோ அந்த லெமன் ஸ்பூன் கதை லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த லெமனையும் ஸ்பூனையும் அந்த ஹாப்பினஸ் அண்ட் பீஸ் இது ரெண்டையும் கடைசி வரைக்கும் நம்மளும் எடுத்துகிட்டு போகணும். நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருமே அந்த லெமன் ஸ்பூனை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம வந்து ஒரு பவர் பேங்காக இருக்கணும் அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, உங்களுக்கே ஸ்ட்ரெஸ் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? என்ன மேம் இப்படி சொல்கிறீங்க, எல்லாத்தையும் நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. இதுக்கும் சில டிப்ஸோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா நான் ஒரு மூணு விஷயம் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நீங்கள் பண்ணாலே உங்ககிட்ட ஸ்ட்ரெஸ்ஸே வராமல் நம்மளால் விரட்ட முடியும். என் மாமியார் இப்படி நடந்துக்கிட்டா நல்லாயிருக்கும், என் ஹஸ்பண்ட் இப்படி நடந்துக்கிட்டா நல்லாயிருக்கும், அவங்க அப்படி பண்ணுறனால தான் நான் ரொம்ப எரிச்சல் ஆகிறேன், கடுப்பாகிறேன், ஸ்ட்ரெஸ் ஆகிறேன்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.